ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கருவேப்பிலை புளி தொக்கு தான் செய்ய போகிறேன். இந்த தொக்கை சுட சுட சோறோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் தயிர் சாதம், இட்லி தோசைக்கு எடுத்துக்கிட்டால் டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதால வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. குழந்தைங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் அண்ட் ஹெல்த் வைஸும் ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கருவேப்பிலை புளித்தொக்கு செய்கிறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துட்டு வாசனை வர வரைக்கும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக வறுபட்டு வந்துருச்சு. வெந்தயம் கடுகோட ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த வெந்தயம், வரமல்லி, கடுகு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பவுடராக அரைச்சிக்க போகிறோம். அடுத்து அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கை நிறைய கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கிறோம். அதையும் சேர்த்து கருவேப்பிலையை நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கருவேப்பிலை சுருளை வதங்கி வந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச வரமல்லி, வெந்தயம், கடுகு இது மூணுமே நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதோட நம்ம வதக்கி வச்சுருந்த கருவேப்பிலை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளியை சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து இந்த கருவேப்பிலை புளித்தொக்குக்கு தேவையான தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்புக்கு கடாயில் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா கடுகு சீரகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அஞ்சு வரமிளகா, நாலு பல்லு பூண்டு இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வரமிளகாய் பூண்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை விழுதை சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவைக்கேற்ப உப்பு, ஒரு சின்ன துண்டு வெல்லம், ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்கு மாதிரி நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கறதும் சேர்க்காததும் உங்களுடைய விருப்பம் தான். வெல்லம் சேர்க்கும்போது நம்ம சேர்த்துருக்கிற புளிப்பு காரத்தை பேலன்ஸ் பண்ணிவிட்டு சுவை கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி சீக்கிரம் தொக்கு கெட்டு போகாமல் பார்த்துக்கும். அதனால தான் வெல்லம் சேர்க்குறோம். அடுத்து இப்போ பாருங்கள், தொக்கு நல்லா சுருளை வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. என்னோடய ஸ்டைலில் கருவேப்பிலை புளி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக கெட்டு போகாது. அப்புறம் சுட சுட சோறோட இந்த தொக்கை கொஞ்சம் வச்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.